சார் வணக்கம் சார். நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலாலேருந்து வரேங்க சார். இப்போது இது என்ன ஊருங்க சார்?
இது வந்து குறிஞ்சிப்பாடி மாவட்டம் முத்துகிருஷ்ணாபுரம்.
சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போது நீங்கள் சவுக்கு சாகுபடி இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா சார்?
10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் கரும்பு மல்லாட்டை வச்சுருந்தோம். இப்போ தான் இப்போ ரெண்டாவது போட்டிருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி பண்ணுறதுக்கான காரணம் என்னங்க சார்?
எல்லாம் மாசத்துல வேறு எதுவும் சரியில்லை, ஆள் வரல வேலைக்கு.
ஆ. சரிங்க சார்.
அதனால் எல்லாம் சவுக்கு போடுறோம்.
சரிங்க சார். இப்போது இதில் என்ன மாதிரி பிரச்சனைகள் சார் வந்துட்டுருக்கு?
இதில் தான் சார் களை பிரச்சனை தான்.
ம்.
அப்புறம் அதுக்கு தான் அப்புறம் யூடியூப்பில் பார்த்துட்டு உங்கள் ஜெயங்கொண்டம் வந்து விசாரித்தோம்.
ம்.
அப்புறம் நிறைய லேண்டை பார்த்தோம்.
சரிங்க சார்.
பார்த்துட்டு அப்புறம் களைக்கொல்லி வாங்கி வந்து ஒரு ஏக்கருக்கு மட்டும் அடித்தோம்.
சரிங்க சார்.
இது ஒரு சரவு மட்டும் ஃபஸ்ட்டு அடித்து செக் பண்ணி பார்த்தோம்.
இது மட்டும் ஃபஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்க.
ஆமாம், நல்லா இருக்குது.
சரி சார்.
அதனால தான் இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் வாங்கி வந்து அடிக்கிறோம்.
ஆ. சரிங்க சார், சரிங்க சார். இப்போ இதெல்லாம் பில்லுலாம் பழுத்திருக்கு, இதெல்லாம் அடித்து எத்தனை நாளுங்க சார் ஆகுது?
அதெல்லாம் அடித்து ஏதோ 5 நாள் ஆகுது.
சரிங்க சார், சரி.
பழுத்துடுது. இப்போ தண்ணி வச்சோன்னா எல்லாம் செத்துரும்.
சரிங்க சார்.